வீடுகளில் மேல் தளம் வரை வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் பரிதவிப்பிற்கு ஆளாகியுள்ளனர். குடியிருப்பு வாசிகள் கயிறு கட்டி மீட்கும் தீயணைப்பு வீரர்களின் காட்சிகளையும் நம்மால் காண முடிந்தது. மழையின் அளவு என்பது மிகுந்த அதிகமாகவே காணப்படுவதால் ஒரு புறம் மழையின் அளவு அதிகம், மற்றொரு புறம் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக காணப்படுகின்றது. அந்த குடியிருப்பு வாசிகளில் உள்ள மக்களை கயிறு கட்டி தீயணைப்பு வீரர்கள் மீட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நபரின் கழுத்து வரை அந்த தண்ணீர் செல்லக்கூடுவதால் மக்கள் வெளியே வர முடியாத நிலை காணப்படுகின்றது. இதனால் அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட அவர்கள் இன்னல் படும் சூழ்நிலையில் முகாம்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டு வருகின்றனர். வெள்ளப்பெருக்கால் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. அப்பகுதியில் உள்ள பொதுமக்களை தீயணைப்பு வீரர்கள் மீட்டு வருகின்றனர். கயிறு கட்டி அவர்களை தீயணைப்பு வீரர்கள் மீட்டு வரும் காட்சிகளை நம்மால் காண முடிகின்றது. குடியிருப்பு வாசிகளை கயிறு கட்டி தீயணைப்பு வீரர்கள் மீட்டு வருகின்றனர். அடுக்குமாடி குடியிருப்புகளில் முதல் தளம் வரை தண்ணீரானது தற்போது மூழ்கியுள்ளது. இந்த அடித்தளம் என்பது தற்போது காணாமலேயே போயுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். என்ன செய்வதென்று தெரியாமல் அடுத்த கட்ட நடவடிக்கையாக தீயணைப்பு வீரர்களையும் அதிகாரிகளையுமே அவர்கள் நம்பியுள்ள சூழல் உருவாகியுள்ளது. இதனால் முகாம்களில் பொதுமக்கள் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்புகளில் முதல் தளம் வரை அந்த மழை நீரானது தற்போது தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வெள்ளப்பெருக்கால் குடியிருப்புகளுக்குள் மழை நீர் புகுந்துள்ளது. இந்த வெள்ள நீர் என்பது முதல் தளம் வரை அந்த வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். நெல்லை பகுதியில் பொதுமக்களை மீட்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி அவர்களை மீட்டு வரும் காட்சிகளை நம்மால் காண முடிகின்றது. தாமிரபரணி ஆற்று மேம்பாலம் மூழ்கி வெள்ளப்பெருக்கானது பெருக்கெடுத்து ஓடும் சூழலில் உள்பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கானது அதிகப்படியாக காணப்படுகின்றது. அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகின்றது. அந்த நீரின் ஓட்டம் என்பது அதிகமாக காணப்படுவதால் சாதாரணமாக யாரும் அந்த தண்ணீரில் நிற்க முடியாத சூழ்நிலையில் பொதுமக்களை தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி மீட்கும் காட்சிகளை நம்மால் காண முடிகின்றது. வெள்ளப்பெருக்கால் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். வரலாறு காணாத மழையால் பெரும் இன்னல்களுக்கு பொதுமக்கள் ஆளாகியுள்ளனர். தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் நேற்று முதலே கனமழையானது கொட்டி தீர்த்து வருகின்றது. தற்போது வரை இடைவிடாமல் கனமழை கொட்டி தீர்த்து வரும் காரணமாக வெள்ளப்பெருக்கு என்பது பல்வேறு இடங்களில் பெருக்கெடுத்து ஓடும் காட்சிகளை நம்மால் காண முடிகின்றது. வாகனங்கள் பாதி அளவிற்கு மேல் மூழ்கியுள்ளது. பொதுமக்களும் முடிந்தவரை வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு வருகின்றனர். முடியாத பகுதிகளில் பொதுமக்களை தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி அதன் மூலம் மீட்டு வரும் காட்சிகளையும் நாம் பார்த்தோம். குடியிருப்பு வாசிகளை தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி மீட்டு வருகின்றனர். மேலும் குடியிருப்பு பகுதிகளில், அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் முதல் தளம் வரை அந்த வெள்ள நீரானது பெருக்கெடுத்து ஓடும் காட்சிகளை நாம் பார்த்தோம். தூத்துக்குடி மாநகரம் என்பது கனமழை காரணமாக கடல் போல் காட்சியளிக்கும் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை வரலாறு காணாத அளவிற்கு தூத்துக்குடியில் கனமழை என்பது கொட்டி தீர்த்து காணப்பட்டது. காயல்பட்டணத்தில் கூட 93 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி பகுதியில் இடைவிடாமல் கொட்டி தீர்த்த கனமழையால் அப்பகுதி முழுவதும், அதாவது தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் கடல் போல் காட்சியளிக்கும் அந்த காட்சியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நகரின் முக்கிய சாலைகள் எங்கு உள்ளது என்பது தெரியாத அளவிற்கே அந்த மழை நீரானது சாலைகளை மூழ்கடித்து உள்ளது. குடியிருப்புகளுக்குள் புகுந்த மழை நீரால் மக்கள் பரிதவிப்பிற்கு ஆளாகியுள்ளனர். அப்பகுதியில் உள்ள மக்களையும் துறை சார்ந்த அதிகாரிகள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கனமழையால் கடல் போல் காட்சியளிக்கும் தூத்துக்குடி மாநகரின் காட்சியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நகரின் முக்கிய சாலைகளில் இடுப்பளவிற்கு தண்ணீரானது தேங்கியுள்ளது. இதில் நகரின் முக்கிய சாலைகள் எதுவென்றே தெரியாத அளவிற்கு அந்த மழை நீரானது அந்த அளவிற்கு சாலைகளை மூழ்கடித்து உள்ளது என்பதை நாம் கூறலாம். தூத்துக்குடியில் இதுவரை வரலாறு காணாத கனமழையால் பல்வேறு மாவட்டங்களின் உள்பகுதியில் பல்வேறு சாலைகள் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். அவர்களின் அன்றாட வாழ்க்கை என்பது மிகுந்த கேள்விக்குறியாகவே பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் இடைவிடாமல் கொட்டி தீர்க்கும் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.